ஒரே நாடு ஒரே மொழி எனும் அடிப்படையிலேயே SIR கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ள வேல்முருகன், சட்டப்பேரவைத் தேர்தலில் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்தியை திணித்தோம், எதிர்த்தார்கள். ஆதலால் நாம் இந்திக்காரர்களை திணிப்போம். இதை இவர்கள் எப்படி எதிர்க்க முடியும்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு இந்திய வாக்காளர்களை வாக்களிக்க கூடாது என்று நாம் சொல்ல முடியாது. இங்க 1 கோடி வடமாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை நம்ம கொடுத்துட்டோம்னா, அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பா ஏன் பாரதிய ஜனதா இங்க அஸ்ஸாம் பவனை உருவாக்குது, ஏன் தமிழ்நாட்டில் ஒரிசா பவன், ஏன் இப்போ பீகார் பவனை உருவாக்குறாங்க, ஏன் அந்த மாநிலத்திலிருந்து IAS அதிகாரிகள் தலைமைச் செயலர் அளவில் இங்கே வந்து உக்காந்து அவங்களுக்கு குடும்ப அட்டை, அவங்களுக்கான ஆதார் அட்டை, அவங்களுக்கான ஓட்டர் அட்டை இதெல்லாம் வாங்கி கொடுக்குற இந்த பணிகளை 24 மணி நேரம் போர்க்கால அடிப்படையில் செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்கன்னா, அவர்கள் அனைவருமே ஒரு கல்வி பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் ஒரு மத ரீதியாக சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க.